one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சனிப்பெயர்ச்சி துலாம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து துலாம் ராசி வந்து சுக்கிரனுக்குரிய ராசி. அதோட ராசியாதிபதி வந்து சுக்கிரன். சனி வந்து சுக்கிரனுக்கு நட்பு கிரகம். அப்போ துலாம் ராசிக்கும் ரிஷப ராசிக்கும் பார்த்திங்கன்னா சனி எப்போதுமே ஒரு நட்பு கிரகம் அப்படின்னு எடுத்துக்கணும். இருந்தாலும் நண்பனாக இருந்தாலும் பகைவர்களாக இருந்தாலும் சனியை பொறுத்த வரையில் அவருடைய கடமையை வந்து அவர் சரியாக செய்வார். எப்படின்னு பார்த்தோம்னா, பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் இறப்பு நிச்சயங்கிற மாதிரி அதை தீர்மானிக்கக்கூடியவர் வந்து சனி பகவான் தானே. அதில் மட்டும் யாருக்கும் எந்த சலுகையும் காட்ட முடியாது. அதே போல் சனி வந்து ஒருத்தருக்கு கொடுத்தாருன்னா அவரை மாதிரி கொடுக்கறதுக்கு ஆளும் கிடையாது. அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சனி தடுத்தால் எவர் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழியும் நாட்டில் உண்டு. சனி பகவான் வந்து இந்த வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சி துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப டாப்பில் இருக்கக்கூடிய ராசிகள் வந்து மூன்று ராசிகள். ஒன்று வந்து ரிஷபராசி. ஏன்னா ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு சனி பகவான் வராரு. அப்போ இந்த சனி பெயர்ச்சிங்கிறது மூன்று ராசியை வந்து உச்சத்தை தூக்கி நிறுத்த போகக்கூடிய அந்த மூன்று ராசிகளில் முக்கியமான ராசி வந்து துலாம் ராசி தான். ஏன் இந்த துலாம் ராசியை நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலாம் ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் உரிய கிரகம். அது வந்து 6ஆம் இடத்துக்கு போகுது. அப்போ இது 4க்கும் 5க்கும் உரியது 6ஆம் இடத்துக்கு போகும்போது என்ன மாதிரி ப்ளஸ்ஸு, என்ன மாதிரி நெருக்கடிகள்லேருந்து நம்ம கடந்து வரோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல பலன்களை செய்து கொடுப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் துலாம் ராசியை தூக்கி நிறுத்தப் போகும் சனி பகவான் அப்படின்னு சொன்னால் தான் ரொம்ப சரியாக இருக்கும். 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுப்பார் அப்படின்னு பார்க்கணும். நம்ம சேனலில் தொடர்ந்து பல்வேறு வீடியோக்குள்ளே பல விஷயங்களை தொடர்ந்து பேசிகிட்டு இருப்போம். 6ஆம் இடம்ங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன், சத்ரு, ரோகம் அப்படின்னு ஒரு மூணு விஷயத்தை சொல்லுவாங்க. கடன்னா எல்லாருக்கும் தெரியும், சத்ரு அப்படின்னா எதிரி, ரோகம் அப்படின்னா நோய். இந்த மூன்றையும் குறிக்கக்கூடிய இடம்தான் வந்து 6ஆம் இடம். இந்த 6ஆம் இடத்தை ஒரு பாவக்கிரகம் பார்வை செய்தாலோ அல்லது 6ஆம் இடத்தில் ஒரு பாவக்கிரகம் இருந்தாலோ அது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னா, கடன், எதிரி, நோய் இந்த மூன்றையும் அகற்றக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பல வீடியோக்களில் பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்போ இந்த இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் போகுது அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைகள் வழியில் சில மகிழ்ச்சியான விளைவுகளை ஏற்படுத்த கொடுக்கும். ஏன்னா 5ங்கிறது குழந்தைகள்னா 6ங்கிறது அவங்களுடைய வருவாய் தரக்கூடிய ஸ்தானம் இல்லையா?
அப்போ துலாம் ராசிக்காரர்களோட பிள்ளைகள் ஏதாவது படிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கு இது வரைக்கும் போகாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த 6ஆம் இடம்ங்கிறது வந்து மீனராசியாக இருந்து அது வந்து கடலோட தொடர்புடைய கிரகம்ங்கிறதுனால துலாம் ராசிக்காரோட பிள்ளைகளில் பல பேர் படிச்சிருந்தவங்களுக்கு வெளிநாடுகளுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து இது வரைக்கும் தொடர்ந்து கடன் வாங்கி வச்சுருந்தாங்கன்னா, ஏன்னா கடன் வாங்காமல் யாரும் இருக்க முடியாதுல்ல. நாடுகளே தங்களோட வளர்ச்சிக்காக கடன் வாங்கும்போது தனி மனிதர்கள் கடன் வாங்காமல் இருக்க முடியுமா? ஒன்று தொழில் ரீதியாக கடன் வாங்கியிருக்கலாம், பிள்ளைகளோட படிப்புக்காக கடன் வாங்கியிருக்கலாம், இல்லை வீடு மனை வாகனம் இது மாதிரி வாங்குறதுக்காக சில கடன்களை வாங்கியிருக்கலாம் இல்லையா? இந்த கடன்களை வந்து கிட்டத்தட்ட முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் வந்து துலாம் ராசிக்கு நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கடன்கள் வந்து ஒரு முறையே தன்னுடைய அன்றாட வாழ்க்கையும் மீறி கடனுக்காக ஒரு தொகையை வந்து நம்ம செலுத்த வேண்டிய ஒரு நெருக்கடியில் இருந்திருப்போம். அதாவது நம்மளுடைய அடிப்படை தேவைகளை கூட கட்டுப்படுத்திக்கிட்டு கடனுக்கு செலுத்த வேண்டிய தொகைகளில் கவனம் செலுத்திட்டு இருப்போம்ல, அந்த மாதிரி கடன்கள் வந்து ஓரளவு குறைய தொடங்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் கட்டிக்கிட்டு இருந்த கடன் இஎம்ஐ போன்றவைகள் வந்து முடிவுக்கு வரத்துக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அப்படியும் இல்லாட்டி பார்த்திங்கன்னா கடனை கட்டுவதற்கு வந்து தேவை வந்து இப்போ ஷார்ட்டேஜ் இருக்கிற காலகட்டங்களில் வருவாயோட அளவு கூடுதலாகி அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உடல்நிலை சரியில்லாதவர்கள் யாராவது இது வரைக்கும் இருந்திருந்தாங்கன்னா சாதாரணமாக அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து சில நோய்களுக்காக மருத்துவ சிகிச்சை பெற்றுக்கிட்டு வந்திருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நோய்கள்லாம் ஓரளவு குணமாகி கட்டுக்குள்ளே அடங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அடுத்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் வம்பு வழக்குகள் தொடர்ந்துருக்கும். தேவையில்லாத வழக்குகள், எதிரிகளால் தொடுக்கப்பட்ட வழக்குகள், பொறாமை மீது தொடுக்கப்பட்ட வழக்குகள், வளர்ச்சியை தடுப்பதற்காக தொடுக்கப்பட்ட வழக்குகள், இல்லையா வேறு ஏதாவது சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் இருந்திருக்கும்ல. இந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வந்து ஒரு அமைதியாக வரும். அப்படி இல்லை வழக்கு நீதிமன்றத்தில் நடந்திருக்குன்னா அதோட தீர்ப்பு வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சாதகமாக வருங்கிறதுனால துலாம் ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த சனியானது அவர்களை வந்து ஒரு உச்சத்தில் தூக்கி நிறுத்தும் அப்படிங்கிறத கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த சனியோட பார்வையை வச்சு நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. துலாம் ராசிக்கு 6ஆம் இடமான மீனராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து தன்னோட 3ஆம் பார்வையாக ரிஷப ராசியையும், 7ஆம் பார்வையாக கன்னி ராசியையும், 10ஆம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்குறார். இதில் வந்து ரிஷபராசிக்கு இருக்கக்கூடிய 3ஆம் பார்வைங்கிறது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துக்கான பார்வை. ஏற்கனவே 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் 8ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இந்த 6ங்கிறது நம்ம என்ன சொல்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கடன் அப்படின்னா சிறு கடன்னா 6, பெரிய கடன்னா 8. அதே போல் சாதாரண நோயின்னா 6, பெரிய நோயின்னா 8. அதாவது நீண்ட கால நோய், கிரானிக்கல் டிசீஸ், தீராத நோய்கள் அப்படிங்கிறோம்ல, அது வந்து 8. சாதாரண வழக்குகள் அப்படின்னு பார்த்திங்கன்னா 6ஆம் இடம்னா ரொம்ப காலமாக இழுத்துட்டு இருக்கிற வழக்குகள் வந்து 8ஆம் இடங்கள். அதாவது இந்த 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்வதன் மூலம் அதே போல் மிகப்பெரிய இடங்களில் வந்து மிகப்பெரிய நெருக்கடிகள், கடன்கள், நோய்கள் இதுக்கெல்லாம் ஒரு பக்கம் முற்றுப்புள்ளி வைப்பார். அடுத்தது பார்த்திங்கன்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சில விஷயங்களை விட்டுட்டு பார்த்தோம்னா, 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்தால் கூட, 8ஆம் இடம் வந்து ஆயுளை குறிக்கக்கூடிய ஒரு இடம் இல்லையா? 8ஆம் இடம் ஆயுள்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி வந்து 8ஆம் இடத்தை பார்வை செய்தாலும் அவர்களோட உடல் ஆரோக்கியம் சற்று மேம்படும். அதாவது என்ன சொல்கிறதுனா, 8ஆம் இடம் வந்து ஆயுளை மட்டும் குறிக்கக்கூடிய இடம் இல்லை, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அவமானங்கள், சிக்கல்கள், இடையூறுகள், நெருக்கடிகள் இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடமும் 8ஆம் இடம் தான். அந்த 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்யும் போது இந்த நெருக்கடிகள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார். அதனால் வந்து இந்த 8ஆம் இடத்து சனியோட பார்வை ஒரு நல்ல பலனை தான் கொடுக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த 8ஆம் இடம்ங்கிறது வந்து திடீர் அதிர்ஷ்டத்தை வந்து சில நேரங்களில் முடிவு பண்ணும். நாம் எதிர்பாராத வருவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. 2ஆம் இடம் அப்படிங்கிறது நேரடியான வருவாய்னா, 8ஆம் இடம்ங்கிறது மறைமுகமான வருவாய். அதாவது நம்ம எப்போவோ ஏதோ ஒரு சர்வீஸை செஞ்சு கொடுத்துருப்போம், அதுக்கான கமிஷன் விட்டு போயிருக்கும், நம்ம அதை பெருசாக கூட எடுத்துருக்க மாட்டோம். அந்த கமிஷனை இப்போ தேடி வந்து கொடுக்கலாம். அதாவது எதிர்பாராத தன வருவாய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அதே போல் முன்னோர்கள் யாராவது என்ன இருந்திருப்பாங்க, சொத்துக்கித்து வச்சுட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, இறந்து போயிருப்பாங்க. அந்த சொத்தோட பாகப்பிரிவினையெல்லாம் போய் யார் வாரிசுகள்னு பார்த்து தேடிட்டு வந்து அந்த மாதிரி சொத்துக்கள் கூட நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது 8ஆம் இடத்தை சனி பார்வை செய்வது துலாம் ராசிக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து சனியோட பார்வை துலாம் ராசிக்கு 12ஆம் இடமான கன்னி ராசியின் மேலே விழுகிறதுனால இந்த 12ஆம் இடத்தை சனி பார்வை செய்வதும் ஒரு வகையில் நல்லது தான். ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு போகணும், பல்வேறு நோக்கங்களுக்காக இருக்கலாம், படிப்பதற்காக போகலாம், வேலை வாய்ப்புக்காக போகலாம், சில பிஸ்னஸ் அக்ரிமெண்ட்டுக்காகவோ ஆர்டர்களை பெறுவதற்காகவோ போகலாம் அப்படின்னு நினச்சி அந்த பயணங்கள் இது வரைக்கும் தடைபட்டிருந்தாலோ தள்ளி போயிருந்தாலோ அந்த பயணம் வந்து மீண்டும் இப்போதைக்கு தொடர்வதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே போல் யாராவது மருத்துவமனையில் நீண்ட காலமாக தங்கி சிகிச்சை பெற்று வருவாங்கள்ல, நம்ம இன்பேஷண்ட் அவுட் பேஷண்ட்டுன்னு சொல்லுவோம். அவுட் பேஷண்ட்டுன்னா எப்பயாவது போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துடுவோம். இன்பேஷண்ட்டுன்னா அங்கேயே தங்கி சிகிச்சை பெறணும். அப்போ நோயோட தாக்கம் கடுமையாக இருக்கும்ல, அந்த மாதிரி யாராவது கடுமையாக வந்து பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்றுட்டு வந்தாங்கன்னா அவங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதனால், 12ஆம் இடம்ங்கிறது ஒரு பக்கம் பயணம், இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. விரயங்கள்ங்கிறது நம்மளை மீறி கட்டுப்படுத்த முடியாத செலவுகளுக்காக வேறு வழியே இல்லாமல் செலவு பண்ண வேண்டிய தொகைகள் இருக்குல்ல, இதை வந்து 12ஆம் இடம் தான் குறிக்குது. அப்போ அந்த மாதிரி கட்டுப்படுத்த முடியாத திடீர் விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையை அந்த இடத்த சனி பார்க்கறதுனால அது மாதிரியான செலவுகள்லாம் கட்டுப்படுத்தப்படும். ஒருவேளை அந்த மாதிரி செலவுகள் வந்தால் கூட, விரயங்கள் ஏற்பட்டால் கூட அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சுப விரயங்களாவோ, திருமண செலவாவோ, இல்லை வந்து முதலீடாவோ இந்த மாதிரி செய்யக்கூடிய சில சூழ்நிலைகள் ஏற்படும். பொதுவாக 12ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். சிறு சிறு சேமிப்புகளில் கொஞ்சம் கவனம் செலுத்திங்கன்னா இது பின்னாடி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். என்ன ஏற்கனவே சம்பாதிக்கிறதே நமக்கு பத்த மாட்டேங்குது, இதில் என்ன நம்ம சேமிப்பு பண்ணுறது அப்படிலாம் நினைக்க வேணாம். முடிந்த வரைக்கும் சின்ன சின்ன சேமிப்பை நீங்கள் செஞ்சீங்கன்னா 12ஆம் இடத்துல இந்த விரயம்ங்கிறது அது சுப விரயமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, முதலீடாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால அதை ரொம்ப கவனம் செலுத்தி பார்க்குறது ரொம்ப நல்லது. அதற்கடுத்தபடியாக சனியோட 10ஆம் பார்வைங்கிறது தனுசு ராசி கிடைக்குது.
இது வந்து துலாம் ராசிக்கு 3ஆம் இடம்ங்கிறதுனால ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்டான வேலையை தான் பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய சின்ன சின்ன திட்டங்கள், சின்ன சின்ன முயற்சிகள்லாம் அந்த துலாம் ராசிகள் மேற்கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் தேங்கி தேங்கி நின்றுருக்கும்ல. இப்போ வந்து அந்த இடத்த சனி பார்க்கறதுனால தேங்கி நின்ற முயற்சிகள், ஒத்தி வைக்கப்பட்ட பயணங்கள், இது வரைக்கும் தொடர முடியாத சில நல்ல திட்டங்கள், இப்படியெல்லாம் நம்ம தடுமாறி இருக்கோம்ல, இதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த சனி பகவான் வந்து அடுத்தபடியாக நல்ல மாதிரி முடிச்சு வைப்பாருங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும். அப்போ துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் பீரியடாக இருக்க போகுதுங்கிறது தான் கிட்டத்தட்ட அனைவரோட கணிப்பாகவும் இருக்குது. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.